பாம்பன் பகுதியைச் சேர்ந்த இளைஞர் கண் பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகள் ஐந்து பேருக்கு சிலம்பம் பயிற்சி அளித்து சிலம்பம் போட்டிகளுக்கு தயாராகி வருகின்றனர். ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம் அடுத்துள்ள பாம்பன் சேதுபதி நகரைச் சேர்ந்த மீனவர் சேகரன், இவரது மகன் அந்தோணி அதீஸ். சிலம்பத்தில் பட்டம் பெற்ற இவர் ராமேஸ்வரம், பாம்பன், தங்கச்சி மடம் பகுதியில் உள்ள அரசு பள்ளி மற்றும் தனியார் பள்ளிகளில் மாணவர்களுக்கு சிலம்பம் பயிற்சி அளித்து வருகிறார். இந்த நிலையில் கண் பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகளுக்கு சிலம்பம் பயிற்சி அளிக்கும் முயற்சியில் கடந்த ஓராண்டாக தொடர்ந்து ஈடுபட்டு வருகிறார். இதில் மதுரை பறவை பகுதியில் உள்ள மாற்றுத்திறனாளிகள் பள்ளியில் ஐந்து கண் பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகளுக்கு இலவசமாக சிலம்பம் பயிற்சி அளித்து வருகிறார். கடந்த ஓராண்டாக பயிற்சி பெறும் மாணவர்கள் கண் பார்வை தெரிந்தவர்கள் போல திறமையாக சிலம்பம் சுற்றி அசத்தி வருகின்றனர். வரும் காலங்களில் சிலம்பம் போட்டியில் கலந்து கொள்ள தயாராகி வருகின்றனர். அந்தோணி அதீஸ் இந்த செயல்பாட்டை பாம்பன் கிராம பொதுமக்கள் பாராட்டு தெரிவித்து வருகின்றனர்.